ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்களும் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி அதில் எப்படி வந்து மணி ஏர்ன் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு ஐடியாஸ் இருக்கும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஏஐ டூல் யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி அதில் ஃபைவ் எல்பிஏலேருந்து டென் எல்பிஏ வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து இதுக்கு ஃபேஸ் ரிவீல் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, எடிட்டிங் வந்து மோராக இருக்கணும்ல அவசியம் இல்லை, வேஸ்ட் ஆஃப் டைம் ஆகிடுமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஜஸ்ட் இது ஒன் ட்ரை பண்ணி பாருங்கள். Because பார்த்திங்கன்னா வந்து நம்மளே வந்து இதை ஆட்டோமேஷனாக வந்து உருவாக்கி அதை வந்து ஏஐ பேஸ்ட் பண்ணால் மட்டுமே போதும், அதுவே வந்து ரன் பண்ணி நமக்கு வந்து நல்ல ஒரு வீடியோவை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதுக்கு ஜஸ்ட் ஏஐ டூல் யூஸ் பண்ணால் மட்டும் போதும். இது எல்லாமே ஃப்ரீ தான், இதுக்கு வந்து பே பண்ணணும் அப்படின்னு எந்த விதமான பேயும் இல்லை. Just free A I tool use பண்ணியே நம்ம வந்து எப்படி வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து just one year or six மந்த்துக்குள்ளே நம்ம வந்து மானிஸ்டேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணது, வாட்சிங் ஹவர்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, வியூஸ் எப்படி மோர் பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ don't miss it, ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக புரியும். பிகினர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மஸ்ட்டாக இருக்கும். யூடியூப்பில் வந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து யூடியூப் ஆட்டோமேஷன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ யூடியூப் ஆட்டோமேஷன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஃபேஸ் ரிவீல் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, எடிட் வந்து ரொம்ப மோராக இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் வீடியோ வந்து காப்பி பேஸ்ட் பண்ணால் மட்டுமே போதும், ஏஐயே வந்து உங்களுக்கு ரன் பண்ணி நமக்கு வந்து நல்ல ஒரு விஷுவலைஸாக வந்து வீடியோ எடிட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். கான்செப்டை வந்து கிளாரிட்டி வைஸ் வந்து சூஸபிளாக இருக்கணும். இப்போ வந்து கான்செப்டை நீங்கள் வந்து சொதப்பிட்டிங்கன்னா வந்து ஃபுல் வீடியோ வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப போராக இருக்கும். ஸோ More views வந்து கான்செப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து story telling, business ideas, motivational and success stories, so tech technology ideas, so இந்த மாதிரியான கான்செப்ட்லாம் வந்து நிறைய வியூஸ் போகும். ஸோ இது மாதிரியான நீங்கள் செலக்டிவாக வந்து எடுத்துக்கணும். ஸோ இதில் ரொம்ப மஸ்டானது பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணணும், மிஸ்டேக்ஸ்லாம் வந்து எதில் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கான்செப்ட் எடுத்திங்கன்னா அந்த கான்செப்ட் ரிலேட்டடாக வந்து வீடியோஸ் போடுங்க. இதில் அதர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து காமெடி வீடியோஸ், பர்சனல் வீடியோஸ், அப்படி இல்லைன்னா வந்து எக்ஸ்ட்ராவாக ஏதாவது வீடியோஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது வந்து என்ன கான்செப்டோ அதை பேஸ் பண்ணி யாருமே வந்து ட்ரஸ்ட் பண்ணி உங்கள் வீடியோஸ் வந்து பார்க்க மாட்டாங்க. ஸோ வந்து நீங்கள் கான்செப்ட் ரிலேட்டடாக வந்து வீடியோஸும் ரீல்ஸும் வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா மானிஸ்டேஷன்ஸ் வந்து இன் இன்க்ரீஸ் ஆகும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேஷன்ஸ் வந்து பூஸ்டப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப மஸ்டானது காமெடி வீடியோஸு, குக்கிங் வீடியோஸ் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாக தானே வீடியோஸ் போடுறீங்க, கான்செப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணணும், ரீல்ஸ் அப்லோட் பண்ணணும். நம்ம வந்து வேறு ஏதாவது வந்து குக்கிங் வீடியோஸ் இந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணும்போது வந்து மானிஸ்டேஷன்ஸ் வந்து ரொம்ப வந்து லெஸ் ஆகும், ஆடியன்ஸ் வந்து ட்ரஸ்ட் வந்து பில்ட் ஆகாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணாலும் வந்து ரிலேட்டடாக போடுங்க. கான்செப்ட் ரிலேட்டடாக வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் வந்து மானிஸ்ட்ரேஷன்ஸ்க்கு வந்து நமக்கு ஏற்ற மாதிரி வியூஸ்லாம் வந்து எது அதிகமாக வந்து சர்ச்சபிள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம வீடியோஸ் வந்து முன்னாடி வந்து நிற்கும். நீங்கள் வந்து வேறு ஏதாவது அதர் வீடியோஸ்லாம் போட்டிங்கன்னா வந்து நம்ம வீடியோஸ் வந்து முன்னாடி வந்து நிற்காது. ஸோ கான்செப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ ஃபார்மேட்டை எப்படி செலக்ட் பண்ணுறோம். இப்போ ஒரு வீடியோ எடுத்தோம்னா அதில் எதெல்லாம் மஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோரி டெல்லிங், எக்ஸ்ப்ளனேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான ப்ரூஃபு, இந்த மாதிரியான மூணுமே நமக்கு தேவை தான். ஸோ ஸ்டோரி டெல்லிங் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் என்ன கான்செப்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரி டெல்லிங் வந்து ரொம்ப எவ்வளோ கிளாரிட்டியாக சொல்ல முடியுமோ, அது எவ்வளோ மைன்யூட்டாக வந்து டீட்டெயிலாக சொல்ல முடியும் அந்த மாதிரி வந்து ஸ்டோரி டெல்லிங் சொல்லிக்கோங்க. எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் பார்த்திங்கன்னா வந்து குட்டாக இருக்கணும். சம்டைம் வந்து தேவையில்லாத எக்ஸ்ப்ளனேஷன்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது. எது நம்ம ரிலேட்டடாக இருக்கோ அந்த எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்தா போதும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபுட்டேஜ் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து பேசுகிறோம், ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரூஃப் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியான வீடியோ வந்து ஃபார்மேட் உருவாக்கிக்கோங்க.